நல்லா காத்தடிக்குதே. இன்னைக்கு வந்து முழு கோழி சமைக்க போகிறோம். வாங்க, இந்த அடுப்பில் தான் இன்னைக்கு முழு கோழியை சமைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஓலக்கட்டை அடுப்பில் போட்டுக்குவோம். கறிக்கட்டையை உள்ளே போட்டுக்குவோம். வச்சுக்குவோம். இப்படி அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சாச்சு. நல்லா திக்கு திக்குன்னு எரியுது பாருங்க. கம்பி அது மேலே வச்சுக்குவோம்.
கேமரா
அடுப்பு நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். நம்ம முன்னாடியே உப்பு தண்ணியில் கோழியை ஊற வச்சுட்டோம். வாங்க, அப்புறம் ஆ நல்லா ஊறிடுச்சு பாருங்க.
கோழிக்கு உயிர்
நம்ம ஊற வச்ச கோழியை எடுத்துக்குவோம். அதை விட கோழியாக இருக்கு, அது தூக்க முடியலவா. ஆ கோழியை தூக்கியாச்சு. ஐயோ, வெட்டிடுவோமா? நல்லா பிடிக்கணும்னா தான் மசாலா உள்ளே போகும்.
கொஞ்சம் காலையும் கீறிடுறேன்னு நினைக்கிறேன். ஏ
கோழியை நல்லா கீறியாச்சு. இப்போ கோழிக்கு மசாலா தடவிக்குவோம். அப்படா ஆ மசாலா ரெடி பண்ணுவோம். வாங்க, அம்மியில் அரைச்ச இயற்கை மசாலா பாருங்க. ம் மறுபடி இப்போ நம்ம கோழி தடவ போகிறோம் இந்த மசாலாவை பாருங்க. நல்லா இப்போ கீத்து கீத்தா வெட்டினதை எடுத்து இது கோழியில் மசாலா தடவணும். வாங்க, நல்லா தடவிடுவோம்.
சொல்லிக்கிட்டே அப்படியே
நான் இப்போ இதில் ஏன் மறுபடியும் கோடு போட்டேன்னா இது அப்போ தான் நல்லா மசாலா உள்ள சாரம் நல்லா காரமாகவும் இருக்கும். நம்ம மேரினேட் பண்ணுற இதில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோழியை உள்ளே திருப்பி நல்லா மசாலா நல்லா உள்ளே தடவணும்.
நல்லா உள்ள
நல்லா காரமாக இருக்கட்டும். சாப்பிட்றது அவ்வளோதான். சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுமா, அதுக்கு முதல்ல தயிர் வேணும். மிச்சம் இருக்க மசாலாவையும் தயிரையும் இப்போ சேர்க்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
கொஞ்சம் மெதுவா.
பாருங்க, இந்த மசாலாவில் என்னென்ன சேர்த்துருக்கோமா, இஞ்சி, பூண்டு, சீரகம் அதெல்லாம் சேர்த்து மொத்தம் கொல்லிமலை சாமான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க மசாலாவில் உப்பு இருக்கான்னு வாங்க பார்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ரொம்ப வேணாம், கொஞ்சமாக போட்டுக்குவோம்.
உப்பு உப்பு காட்டாக இருக்கு. கடைசியாக பாட்டி செஞ்சு கொடுத்த ரகசிய மசாலாவை சேர்க்க போகிறேன்.
செத்து போன பாட்டியா?
எல்லாம் சேர்த்தாச்சு. ரகசிய மசாலாவை பாருங்கள், இப்படி கலராக இருக்கணும்.
இப்போதைக்கு மறுபடியும் பஜ்ஜி போட போகிறேன்.
பச்சை போட போறீங்களா? பாருங்க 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 எப்படி இருக்கணும். இப்போ என்னதான் கோழியை போட்டு பாட்டணும்.
இன்னும் கொஞ்சம் சேருங்க. இன்னும் கொஞ்சம் பொடி போடு.
நான் பொடி போட்டுக்குவோம். இன்னைக்கு பேண்ட் சட்டையெல்லாம் போச்சு. நம்ம இப்போ வந்து எல்லா மசாலையும் ஒன்று சேர்த்து வச்சுருக்கத இப்போ கோழியில் போடுவோம். அங்கே நல்லா வலிச்சு போட்டுக்குவோம். அப்படி தான் நல்லா காரமாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தருவனா தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும்.
கோழி திருப்பி போட்டு தடவு.
இப்போ கோழி வந்து திருப்பிடுவோமா? ஆ திருப்பிடுவோம். பாருங்க பாருங்க பாருங்க, நல்லபடியாக மொறு மொறுன்னு இருக்கும். ஆ ஆ மசாலா எல்லாம் தடவியாச்சு. இப்போ ஒரு ஒரு மணி நேரம் நல்லா காயட்டும். பாருங்க,
One hour later.
ஒரு மணி நேரம் நல்லா சிக்கனை ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வச்சுக்குவோம். இப்படி நல்லா அரியுது பாருங்க. இப்போ இது மேலே தான் கோழி வைக்க போகிறோம். கோழி தூக்கி நல்லா அடுப்பில் வச்சுக்குவோம். ஆ பாருங்க, நல்லா சமமாக வச்சுக்குவோம்.
புரியுது.
நல்லா அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு கோழி. நல்லா பாருங்க, நல்லா வெந்து முடிச்சோன்னு சாப்பிட்லாம். அங்கே இந்த கோழியை ஒரு தட்டு வச்சு முடிக்குவோம். முடியாச்சு. இப்போ நல்லா வேகட்டும்.
Fifteen minutes later.
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒரு திருப்பி திருப்பி போட்டுக்குவோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கோழி வந்து வாங்க திறந்து பாப்பா எப்படி வந்துருக்கணும். இப்போ எல்லாம் வந்திருக்கு பாருங்க, எப்படி வந்திருக்கணும். அன்னைக்கு ஒரு பிடிக்க வாங்க. அப்பாடா சட்டியில் வச்சுக்கணும்.
சாப்பிட்டு பார்க்கணும்.
நல்லா மணமணக்கு. நான் முத முதல்ல சமைச்சு இவ்வளோ ருசியாக இருக்கும்.
திருப்பி போட்டுருமா?
என்னையும் சமைக்க வச்ச ஆக்ஸ்போர்டுக்கு நன்றி.
கோழி நல்லா வெந்துருச்சு ப்ரோ. குட்டி சுட்டி ப்ரோ, தூக்கி வைங்க ப்ரோ.
வச்சுட்டா போச்சு.
அதுக்கு
ஆ
இல்லை, அதெல்லாம் வேணாம்.
ம்.
கோழி வெந்துருச்சு. வாங்க, இன்னைக்கு ஒரு சாப்பாடு தான். அது ஒரு பிடிங்க. பொடி பொடியாக வெட்டின வெங்காயத்தை மேலே தூவி விடுவோம். அப்படியே கொஞ்சோண்டு எலும்புச்சம்பழம் புழிஞ்சு விடுவோம். புழிஞ்சிட்டு வைக்கலாமா? வாங்க. சூப்பராக இருக்கும். வேகவே இல்லை உள்ள.
வாங்க நீங்களும் சாப்பிட்டு போகலாம்.